அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ். நாம் இன்றைக்கி ஒரு கீரையில் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அதாவது கீரையை வச்சு மண் சட்டியில் கீரை அண்டு பூண்டு கடையல் எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க Rumana குக்கிங்குள்ளார போகலாம். கீரையை நல்லா அலசிட்டு, நான் இன்றைக்கி எனக்கு வேறு கீரை கிடைக்கல, ஏன்னா மழை நாளுன்றதால கீரை எங்கேயுமே கிடைக்கல, அரைக்கீரை தான் கிடச்சிச்சி. இதை வாங்கிட்டு வந்து நல்லா அலசிட்டு ஒரு இதில் அந்த தண்ணி வடியும் பார்த்தீங்களா, அந்த ஜார் மாதிரி அதில் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக தண்ணி வடிஞ்சிரும். வடிச்சிட்டு நம்ம ஒரு மண் சட்டியில் அள்ளி வச்சு அதை நம்ம வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். அது கூட நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு வேக வச்சிக்கிங்க, நல்லாயிருக்கும். கடையிறப்போ கடைஞ்சால் சூப்பராக இருக்கும். அதாவது மண் சட்டினாவே ஒரு டேஸ்ட்டு தான். மண் சட்டியில் எந்த ஒரு பொருளையுமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் அது அடுப்பில், குச்சி அடுப்பில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வாடகை வீடுன்றதால குச்சி அடுப்பில் நாங்கள் சமைக்க முடியல. அதனால் இப்போ நம்ம கேஸ் அடுப்புலையும் நம்ம இண்டக்ஷன்லேயும் சமைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம அதுக்கு என்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். வேக வச்சுட்டோம் கீரையை. அதுக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நறுக்கிக்கலாம். நறுக்கிறதுக்கு முன்னாடி இது வெந்துருச்சு, அதை நறுக்கி வச்சுட்டு இப்போ வெந்துருச்சு, இதை கடைஞ்சிடலாம் வாங்க. கடைஞ்சிட்டு தாளிப்பு போடலாம் வாங்க. ஒரு கடாயில் மண் சட்டி, அதே மண் சட்டி தான், சின்ன மண் சட்டியில் வச்சு கடுகு போட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்குற அளவு வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதத்தில் வதக்கிட்டு கடைசியாக தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதில் ஸ்பெஷல் என்னென்னா, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், நீங்கள் என்ன புதுசாக போட போகிறீங்கன்னு சொல்லுவீங்க. இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு ரெசிபிலையும் ஒவ்வொரு டிப்ஸ் இருக்கும் என்னுடைய சமையலை கண்டினியூ பண்ணி பார்க்குறவங்களுக்கு, ஓகேங்களா? அதே மாதிரி தான் இதில் தேவைங்கிற அளவு நமக்கு அதிகமாக கீரை பேஸ்ட்டு வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. கீரை கடைஞ்சதுலேயும் தண்ணி இருக்கும், இதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. ஒரு பிடி கொத்தமல்லி எடுத்து, பச்சை கொத்தமல்லி எடுத்து ரொம்ப வேக வைக்க வேணாம். லைட்டாக கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கு ஏற்ப தான். லைட்டாக புளி போட்டு, அதான் இந்த சொல்லுவாங்கள்ல, இந்த நெல்லிக்காய் சைஸில் பாதின்னு, அதில் தான் அவ்வளோதான் போட்டிருக்கேன். தக்காளி சேர்த்துருக்கேன், அதனால் புளி கம்மியாக வச்சுருக்கேன். கொத்தமல்லியை போட்டு ரொம்ப வதக்கக்கூடாது, ஒரு பெரட்டு தான், இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி இப்போ நம்ம வாங்க கீரையை நல்லா கடைஞ்சிட்டோம். கீரையை கடைஞ்சிட்டு கடைஞ்ச கீரையில் இப்போ அந்த தாளிப்பு சேர்த்துட்டு நல்லா கடைஞ்சிக்கோங்க. நல்லா மைய கடையுங்க. மத்து போட்டு தான் கடையணும், மிக்சி ஜாரில் அரைக்கக்கூடாது. மிக்சி ஜாரில் அரைச்சா அந்த பச்சை கலர் வரவே வராது. அதே நீங்கள் மண் சட்டியில் கடைஞ்சி பாருங்கள், அந்த பச்சை கலர் மாறாமல் அப்படியே இருக்கும், ஓகேங்களா? இதுதான் அதில் ஸ்பெஷலே. இப்போ அப்படியே ஈஸியாக வேலை முடியணுங்கிறதுக்கோசரம் எல்லாம் ஜாரில் போட்டு அரைச்சிட்றாங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். மண் சட்டி சமையல் வந்து எவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும் தெரியுங்களா? அது ஒரு மாதிரி நெய் வாசம் மாதிரி அடிக்கும். இதில் நான் நெய்யே ஊற்றலை, ஆனால் நெய் நெய் போட்டு சாப்பிட்ற ஒரு டேஸ்ட்டு இதில் கிடைக்கும். சரிங்களா? நல்லா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். குக்கர் சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வடித்த சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அதை விட குக்கர் சாதத்துக்கு இன்னும் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இன்றைக்கி எங்கள் பையனுக்கு லஞ்சுக்கு கீரை கடையல் சாதம் தான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். மிச்சமே வைக்க மாட்டான். டிஃபனே காலி பண்ணிட்டு வந்துடுவான். அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கீரை கடையல் லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்து விட்ருக்கேன். காலி பண்ணிட்டு வந்துடுவான் கண்டிப்பாக. இப்போ அதுக்கு காரமாக இருக்குதுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நம்ம வந்து 2 ஸ்பூன்னு நல்லெண்ணெய் ஊற்றி கிளறி கொடுத்து விடலாம். பிள்ளைங்க இன்னும் நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். நல்லா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.